Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணப்பெட்டிக்குள்ளே இருந்து அந்த கருப்பு பொருளை எடுத்து கையை தூக்கியபடி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்த நடிகை. ஸோ அந்த கருப்பு பொருளை காட்டினதுக்கப்புறம் கையை தூக்கி நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த பெரிய நம்பர் நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலகில் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி அடிக்கடி தகவல் வந்து சோஷியல் மீடியாவில் வெளியே வந்துட்டு இருக்கோம். ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் வெகுஜன மத்தியிலும் பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த நடிகையா இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய நடிகைகள் வந்து சிக்கியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாகவே வந்து பேட்டியில் கொடுத்து சம்பந்தப்பட்ட நபர்களின் தோலை வந்து உரிச்சு காட்டியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சில பேர் தான். ஸோ 100ல் ஒருத்தர் தான் அந்த மாதிரியான வேலைகள் வந்து பண்ணுறாங்க. ஸோ மேலும் சமீப காலமாக பாடகி சுசித்ரா அந்த சுச்சி லீக்ஸ் விவகாரம் அந்த சூடான இணையத்தில் வந்து வெளியாச்சு இல்லையா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். இது போலவே வந்து சின்மயி வைரமுத்து மேலே வைக்கக்கூடிய அந்த மீட்டு புகாராக இருக்கட்டும், ஸோ பல தரப்பட்ட புகார்கள் வந்து அந்த மீட்டூவில் வந்து வெளியாச்சு. அப்புறம் வந்து சுச்சி லீக்ஸ் மூலமாக வெளியாச்சு. பல பேருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த ஒல்லி நடிகராக இருக்கட்டும், trisha வாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கசமுசா அப்படின்னு சொல்லி நிறைய அந்த அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திரைமறை வேலைகள் எல்லாமே வந்து வெளியே வந்துச்சு. ஸோ அந்த வகையில தான் தற்போது பணப்பெட்டிக்குள்ளே இருந்து அந்த கருப்பு பொருளை பார்த்து பயந்து கைகளை தூக்கியபடி அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்ச நடிகையோடைய கதையை தான் வந்து இப்போது வேகமாக பரவிட்டு இருக்குது. ஸோ அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஒரு காலத்தில் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்த நடிகை ஆரம்ப காலத்தில் பட வாய்ப்புக்காக பல்வேறு சமரசங்களும் செஞ்சிருக்காரு. ஸோ இது குறித்து வந்து தகவல்கள் அவ்வப்போது இணையத்தில் சோசியல் மீடியாவில் வெளிவரது வாடிக்கையான ஒன்றதாக இருந்துச்சு. இந்த நிலையில வந்து சினிமாவில் அறிமுகமான புதுசு அந்த காலகட்டம் இது. ஸோ பட வாய்ப்புக்காக மட்டும் இல்லாமல் பணத்திற்காகவும் சொகுசான வாழ்க்கைக்காகவும் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சிருக்கார் இந்த பெரிய நம்பர் நடிகை அப்படின்ற தகவல் தான் வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து படப்பிடிப்பில் இருந்த நடிகை, ஸோ இப்போ இவங்க வந்து இவங்களுக்கான ஒரு பிஆர்ஓ மேனேஜர் இருப்பாங்க. இந்த நடிகை வந்து அந்த மேனேஜர்கிட்ட போய் தொழிலதிபர்கள் கிட்ட வந்து டீல் பேசியிருக்கிறாங்க. ஸோ தொழிலதிபர்கள் கூட ஒரு நைட் அப்படின்ற மாதிரியான டீல். ஸோ ஒருத்தர் கிடையாது, ரெண்டு பேர் கிடையாது, மூணு பேர் ஒரே நேரத்தில் ஒரே நைட் அப்படின்ற மாதிரியான டீல் வந்து பேசியிருக்காரு. ஒரு பெரிய பல்க் பெத்த தொகை வந்து வாங்கியிருக்காரு இந்த நடிகை. ஸோ அவங்களும் வந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு நம்ம ஊருக்கு சென்னைக்கு வந்துட்டு ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வந்து தங்கி இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நடிகைக்கு அந்த நேரம் பார்த்து அந்த ஷூட்டிங் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. பல டேக் வாங்கிட்டே இருக்காரு இந்த நடிகை. ஸோ எப்படி இருந்தாலும் தொழில் அதுதானே முதல்ல. ஸோ அதனால் அவங்கள வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு இந்த ஷார்ட்டை எப்படியாச்சும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக பல ரீடேக் எடுத்து அந்த 6 மணிக்கு கிளம்ப வேண்டிய நடிகை மணி 8 ஆச்சு, கிளம்பவே இல்லை. ஸோ இதனால் இந்த பக்கம் ஹோட்டலில் இருந்த இந்த தொழிலதிபர்கள் இவங்களுடைய பொறுமை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இந்த கொழுக்கு முழுக்கு நடிகையுடைய அழகை பார்த்து எப்படா அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இவங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆச்சு, இவங்க வந்து பொறுமை இழந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கான ஒரு மேனேஜர் இருப்பார் இல்லையா, அந்த மேனேஜரை கூப்பிட்டு இப்போ இந்த நடிகை இங்கே வந்தாகணும், எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, இப்போ இங்கே அவள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பெட்டியை திறந்து அதில் உள்ள இருக்கக்கூடிய கருப்பு பொருளான கன் எடுத்து மேனேஜரை வந்து நீட்டியிருக்கிறாரு. மேனேஜர் பயங்கர பதட்டமாயிட்டு இந்த பெரிய நம்பர் நடிகைக்கு ஃபோன் போட்டிருக்காரு. ஃபோனை போட்ட உடனே அந்த விஷயத்தோடைய வீரியத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்கே தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நேராக வந்து சொகுசு ஹோட்டலுக்கு கிளம்பி வந்துட்டார். ஸோ வந்த உடனே வந்து அந்த பொருள் அப்படியே தான் அந்த பொட்டி மேலேயே இருந்துச்சு. அதை பார்த்த நடிகை வந்து பயந்து போய் கையை தூக்கியிருக்காரு. கையை தூக்குனதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆடையாக கலைந்து நடிகை அவங்களுக்கு பணி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இதை தொடர்ந்து 3 தொழிலதிபர்களும் ஒரே நேரத்தில் அந்த ஒரு நைட் வந்து நடிகையை வந்து பிச்சு எடுத்திருக்காங்க, பிசைஞ்சு தூக்கியிருக்காங்க. ஸோ கையை தூக்கியபடியே தன்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து ஆரம்பித்து பணிவடைய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நடிகை ஒத்துழைப்பு வந்து வேற மாதிரியான ஒத்துழைப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ பயத்தினாலையும் இருக்கலாம், இல்லை அவங்க கொடுத்த பணத்தினாலையும் இருக்கலாம். ஸோ 3 பேருக்கும் அந்த ஒத்துழைப்பு வேற மாதிரி கொடுத்த இந்த நடிகை அவங்க வந்து மெய் மறந்து போயிருக்காங்க. ஸோ உன்னுடைய பணிவிடை சூப்பராக இருந்துச்சு, இந்த நீ பேசினதை விட அதிகமான தொகை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இந்த பெரிய நம்பர் நடிகை கிட்ட அந்த பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டு அந்த வேலையை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்து பரவி இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக மறுபடியும் இந்த நடிகை மேலே வந்து வைக்கப்பட்டுருக்கு. இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.